Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு கள்ளக்குறிச்சியில இருந்து தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு துஷ்ட மாந்திரியன் ஒரு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறான். அதன் பிறகு அந்த பொண்ணவே தன்னோட பூஜைக்காக நரபலி கொடுத்து தன்னோட மாந்திரிகத்தை இன்னுமே அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த பொண்ணை நரபலி கொடுத்த பிறகு அந்த வீட்டுல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவங்க. அந்த வீட்டுல மட்டும் இல்ல, அந்த ஊருக்கே நடந்த அமானுஷ சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான real life ghost incident, real horror ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போய் அந்த மாந்திரிகர் என்னென்ன பண்ணினாரு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சியில ஒரு சின்ன கிராமத்துல நடந்த ஒரு சம்பவம் தாங்க. அதுவும் 1980ஆம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம். இந்த நிகழ்வை நமக்கு யார் சென்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிராமத்துல இப்போது வாழ்ந்துட்டு இருக்கிற ராகுல் அப்படின்றவங்க தாங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ராகுல் அப்படின்றவங்க அவங்களோட தாத்தா பாட்டி காலத்துல நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு அவங்க தாத்தா பாட்டி கிட்ட கேட்டு நமக்கு இந்த சம்பவத்தை சென்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த ஊர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ராகுல் அப்படின்றவங்க வாழ்ந்துட்டு இருக்க அந்த கிராமம் 1980ஆம் காலகட்டத்துல அதிகமான வீடுகளோ நெருக்கி நெருக்கி இருக்கிற வீடுகளோ கிடையவே கிடையாதுங்க. அப்போலாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு 200 மீட்டருக்கு ஒரு வீடு, ஒரு 50 மீட்டருக்கு ஒரு வீடு, அந்த மாதிரி தள்ளி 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 தான் வீடு இருந்திருக்கு. இப்போதான் அந்த வீடுகள்லாம் நெருக்க நெருக்கமா இருக்கு. அப்போ இந்த ராகுல் அப்படின்றவங்களோட தாத்தா வீட்டு பக்கத்துல ஒரு 50 மீட்டர் தூரத்திலேயே ஒரு வீடு ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த வீடு நல்லா கொஞ்சம் பெரிய வீடாவே இருந்திருக்கு. அந்த காலத்திலேயே கொஞ்சம் மெத்த வீடு மாதிரி இருந்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ள ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த வீட்டுல அவங்களோட அப்பா அம்மா யாருமே கிடையாது. அவருக்குமே வயசு பாத்தீங்கன்னா ஒரு 35 36 வயசு இருக்கும். இந்த நிலையில அவருக்கு கல்யாணமும் ஆகலைங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் யாருமே கிடையாது. அவரு மட்டும்தான் அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க யாரோடையுமே அவர் பேசுறதே கிடையாது. ஏதாவது தேவை அப்படின்னா மட்டும்தான் இவர் யார்ட்டையாவது போய் பேசுவாராம். இவங்களும் இது தனியா இருக்கிறாரு, சரி ஓகே அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்காரங்களும் அவங்கள்ட்ட அதிகமா பேச்சு வழக்கு கிடையாதுங்க. இந்த ராகுல் அப்படின்றவரோட தாத்தா பேர் தங்கவேலுங்க. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஆள் தனியாவே இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட போயிட்டு சின்னதா பேச்சு கொடுத்து பாக்குறாங்க. அப்போதான் இவங்க அப்பா அம்மா யாருமே கிடையாது, எல்லாமே சின்ன வயசுல இறந்துட்டாங்க அப்படின்றது. சரி இவர் தனிமையில இருக்காரு அப்படின்னு அப்பப்போ அப்பப்போ இவர் மட்டும் போய் பேசிட்டு வர்றது வழக்கமா வச்சிருந்திருக்காருங்க. அப்படி ஒரு நாள் இந்த தங்கவேலு அப்படின்றவரு அப்படியே அவங்களோட வயல்ல இருந்து சாயந்தரம் ஒரு 6, 6:30க்கு மேல வீட்டு பக்கம் வந்துட்டு இருக்காருங்க.
அப்போ அங்க தனிமையா இருந்தார் பாத்தீங்களா, அவரோட வீட்டை தாண்டி ஒரு 2 வீடு தள்ளி தாங்க இந்த ராகுல் அப்படின்றவங்களோட தாத்தா வீடு இருக்கு. அப்படி அவர் வந்துட்டு இருக்கும்போது இந்த வீட்டை பாக்குறாங்க. அப்போ வந்து உள்ள நல்லா லாக் பண்ணபடி இருந்திருக்குங்க. சரி அவர் தூங்கிட்டாரு போல அப்படின்னு இவங்களும் அதை கண்டுக்காம வந்துட்டாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா பௌர்ணமி நாளுங்க. அந்த தங்கவேலு அப்படின்றவரை அந்த வீட்டை தாண்டி போயிட்டு அவங்களோட வீட்டுல அப்படியே உட்கார்றாருங்க. உட்காந்து கொஞ்ச நேரத்திலேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 8:30 8:45 இருக்கும். அந்த நேரத்துக்கே எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. பொதுவா அந்த காலகட்டத்திலயும் சரிங்க, இப்பவும் சரி, நிறைய கிராம பகுதியில இந்த 8:45 9 மணிக்கு மேல அதிகமான ஆட்கள் வெளியே இருக்கவே மாட்டாங்க. அதே போலதான் அவங்களும் போய் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த அந்த தங்கவேலுக்கு திடீர்னு ஒரு 11:45 12 மணி பக்கம் இருக்கும். அந்த நேரத்துல பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு மெதுவா எந்திரிக்கிறாருங்க. அப்படி எந்திரிச்சு வெளியே வந்தவர் வித்தியாசமான முறையில ஏதோ சத்தம் கேக்குதே அப்படின்னு பாக்குறாருங்க, அந்த இவரோட வீட்டோட தெரு வழியாவே. அப்படி பார்க்கும்போது அந்த பக்கம் திரும்பி பாக்குறாருங்க. எந்த ஒரு சத்தமும் அதிகமா கேட்கற மாதிரி தெரியல. அதே போல இந்தாண்ட பக்கம் ரைட் சைடு திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த 2 வீடு தான் இருக்கு. அந்த 2 வீட்டுல ஏதோ ஒரு வீட்டுலதான் சவுண்ட் வர மாதிரி இவர் கவனிச்சிருக்கிறார். அதே போல இந்த நாய்களும் தெருநாய்கள் ஒரு 2 நாய் சேர்ந்துட்டு அந்த தனிமையா இருந்தார் பாத்தீங்களா, அந்த வீட்டுக்கு நேரா அப்படியே குலைச்சிட்டே இருந்திருக்கு. என்னடா அந்த வீட்டுல குலைச்சிட்டே இருக்கே அப்படின்னு மெதுவா அந்த தங்கவேலு அவங்களோட வீட்டுல இருந்து கொஞ்சம் ஒரு வீடு தள்ளி அந்த பக்கம் போய் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த வீட்டுல அந்த 2வது வீடு அந்த தனிமையா இருந்தார் பாத்தீங்களா, அந்த மெத்த வீட்டு பக்கமா சவுண்ட் வருதுங்க. அப்படியே மெதுவா அந்த தங்கவேலு நகர்ந்து போய் அந்த டோர் பக்கம் நின்னு பாக்குறாருங்க. அப்போதான் தங்கவேலு அப்படின்ற ஒரு ஷாக் ஆயிட்டாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அப்படியே மெதுவா அந்த காது அந்த கதவு மேல வச்சு அப்படியே கேட்டு பாக்குறாருங்க. அந்த வீட்டுக்குள்ள இந்த மாந்திரிகம்லாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பூஜைக்கான மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இந்த தங்கவேலு அப்படின்றவர் கேக்குறாரு. கேட்டவர் இது உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா அந்த கதவு பக்கத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இந்தாண்டு பார்த்தோம்னா ஒரு ஜன்னல் ஒண்ணு இருக்குங்க. அந்த ஜன்னலை அப்படியே மெதுவா திறந்து பாக்குறாரு. வெளிப்பக்கமா இருந்து திறக்கலாம். திறந்து பார்க்கும்போது அப்படியே அதிர்ந்து போயிட்டாருங்க. அப்படியே நடு ஹாலுக்குள்ளேயே ஏதோ ஒரு உருவமே சரியா தெரியாத மாதிரியான ஒரு போட்டோ ஒண்ணு வச்சிருக்காருங்க. அது கூடவே 2-3 தகடுகள், அப்புறம் சின்ன சின்ன அப்படியே அந்த செய்வின பொம்மைலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான நிறைய பொருளை வச்சுட்டு அப்படியே அந்த பொம்மைங்களுக்கு அந்த போட்டோக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்க மாதிரி இந்த தங்கவேலு பார்த்திருக்காரு. பார்த்தவர் அவ்வளவுதாங்க, இவன் ஒரு மாந்திரியனா, இவ்வளவு நாள் நமக்கு தெரியாமலே போயிடுச்சு அப்படின்னு பயத்துல அப்படியே நடுக்கத்தோட மெதுவா அந்த ஜன்னலை சாத்தி விட்டுட்டு அப்படியே அவங்களோட வீட்டுக்கு வேக வேகமா வந்துடுறாருங்க. வந்த பிறகு இந்த தங்கவேலு அப்படின்றவருக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளவு நாளா நம்ம தனிமையில தான் இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இவன் ஒரு மாந்திரியன் அப்படின்னு அப்போதான் அவருக்கு புரிய வந்திருக்கு. அப்படியே இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லாம ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இவருக்குள்ளேயே வச்சுட்டு இருந்திருக்காரு இந்த தங்கவேலு அப்படின்றவர். அதன் பிறகு இந்த மாந்திரிகனோட வீட்டுல இன்னொரு ஆள் வந்து சேர்றாருங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மாந்திரிகன் யாரோ ஒரு பொண்ணை வெளியூர்ல போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஐயோ இவன் ஒரு மாந்திரிகன், எப்படிடா இவனை நம்பி அந்த பொண்ணு வந்துச்சு அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியலங்க. அதன் பிறகு அந்த வீட்டுல நடக்கிற விஷயம் எல்லாம் அந்த பொண்ணுக்கே புதுசா இருந்திருக்கு. அக்கம் பக்கத்துல வந்துட்டு இந்த மாதிரிதான் என்னோட வீட்டுக்காரர் ஒரு மாந்திரிகன் அப்படின்னு சொல்லி அழுது புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு வந்து ஒரு வாரம் வரைக்கும் இவர் வந்து ஒரு மாந்திரிகர் அப்படின்றது தெரியவே இல்லைங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு அமாவாசை ஒரு நாள் வந்திருக்கு. அந்த நாள் அன்னைக்கு இந்த பொண்ணு அவரோட அந்த ரூம்ல படுக்க வச்சுட்டு அப்படியே இவர் மட்டும் ஹால்ல உட்காந்துட்டு இவரோட பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சு அப்படியே பூஜை பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே இந்த பொண்ணுக்கு சவுண்டு கேட்டது. என்னடா நடு வீட்டுல என்னமோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னு எந்திரிச்சு வந்து பார்க்கும்போதுதான் இவர் ஒரு மாந்திரிகர் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அந்த பூஜை பண்ணும்போது கரெக்டா இந்த பொண்ணு பாத்துட்டாங்க இல்லையா, அதனால இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்ன அப்படின்னா உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருந்திருக்காருங்க. இந்த மாந்திரிகர் இல்லாத டைம்ல அக்கம் பக்கத்து வீட்டுல போய் பேசும்போதுதான் இந்த பொண்ணு அப்படியே இந்த தங்கவேலு வீட்டுல அவங்களோட ஒய்ஃபு கிட்ட, தங்கவேலோட ஒய்ஃபு கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்திருக்காங்க. இதை கேட்ட அவங்க மனைவியும் ஷாக்காய் நிக்கிறாருங்க. தங்கவேலு அவங்க மனைவியும், இப்படி ஒரு ஆளா, இவ்வளவு நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு. அதன் பிறகுதான் அந்த ஊர்ல இன்னும் பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து சொல்லி கொஞ்ச நாளிலேயே பௌர்ணமி நாள் ஒண்ணு வந்திருக்குங்க. அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு என்ன பண்றாருன்னா, அப்படியே பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது யாரு கூடயோ கம்யூனிகேட் பண்ணி பேசிட்டு இருக்கிற மாதிரி அந்த பூஜையில தான் கண்ணை மூடி அவர் பூஜை பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி இந்த பொண்ணு அப்படியே ரூம்ல இருந்து எட்டி பார்த்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, உயிர் பலி தானே, அதுக்காக தான் நான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பா உனக்கு நான் கொடுப்பேன், ஆனா நான் கேட்ட அந்த சக்தியை நீ எனக்கு தரணும், தருவியா தருவியா அப்படின்னு இந்த மாதிரி யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காரு. அதன் பிறகு சரி நான் கண்டிப்பா தரேன், இன்னைக்கு இல்ல 2 நாள் கழிச்சு கண்டிப்பா இதே நேரத்துல இந்த பூஜையை செஞ்சு நான் உனக்கு அந்த உயிர் பலி தரேன் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு அப்படியே இந்த மாந்திரிகர் மறுபடியும் பூஜையெல்லாம் பண்ணிட்டு கண்ணை திறந்து பாக்குறாங்க. பார்த்த பிறகு இந்த பொண்ணு அப்படியே ஒளிஞ்சு நின்று தானே கேட்டுட்டு இருந்தாங்க. டக்குன்னு போய் பெட்ல படுத்திட்டாங்க. அப்போ இந்த மாந்திரியன் அந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த ரூம்குள்ள வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு நல்லா தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. அப்படியே வெளியே வந்து அந்த மாந்திரிக பொருளெல்லாம் கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மொட்டை கிணறு மாதிரி ஒண்ணு இருக்குங்க. அந்த கிணத்துல வந்து தண்ணியுமே கிடையாது, அந்த பக்கம் யாரும் போகிறதும் கிடையாது. அந்த கிணத்துல கொட்டிட்டு வர்றது வழக்கமா இருந்துச்சு. அதே மாதிரி போட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வராங்க. அப்படி வந்து படுத்தவரை எதுவுமே தெரியாது போல அப்படியே சாதாரணமா படுத்து தூங்கிட்டாருங்க. அடுத்து ஒரு நாள் முடிஞ்சு 2வது நாள் அந்த உயிர் பலி கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நாள் வருதுங்க. அந்த நாள் அன்னைக்கு அந்த பொண்ணு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாந்திரியர் ஒரு 12 1 மணி பக்கமா தான் பூஜையவே ஸ்டார்ட் பண்றாரு. அப்படி பூஜையை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல இந்த பொண்ணோட ரூம்க்கு வந்து அந்த பொண்ணோட ரூம்குள்ள போனா அந்த மாந்திரியன் அப்படியே சின்னதா ஒரு கத்தியை வச்சு அந்த பொண்ணோட கழுத்துல சின்னதா ஒரு கோடு மாதிரி போட்டு ரத்தம் வர மாதிரி பண்ணிட்டாருங்க. அந்த வலியில இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா அப்படியே துடிக்கிறாங்க. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, எதுக்காக என்னை வந்து இந்த மாதிரி கழுத்தை அறுக்கிறதுக்கு வர, என்ன உனக்கு ஆச்சு அப்படின்னு அந்த பொண்ணு அப்படி கத்திட்டே இருக்கிறாங்க. அப்பவும் இந்த மாந்திரிகன் விடவே இல்லைங்க.
அப்போ அந்த பொண்ணோட கழுத்தை பிடிச்சி நல்லா அறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பொண்ணுக்கு வலியே தாங்க முடியாம என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்கன்னு அந்த ரூம்லயே அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறாங்க. ஆனா அந்த மாந்திரியன்ட்ட இருந்து தப்பிக்கவே முடியல. இந்த பொண்ணு ஒரு வழியா அந்த மாந்திரிகனை கீழே தள்ளி விட்டுட்டு வெளியே ஓடி வரலான்னு வராங்க. நடு ஹால்லயே அந்த பூஜைக்கான பொருளெல்லாம் எடுத்து வச்சு அந்த பூஜையெல்லாம் நடத்திட்டு இருந்திருக்கிறத இந்த பொண்ணு அப்பதான் கவனிக்கிறாங்க. கவனிச்சவங்க உயிர் பலி கண்டிப்பா நம்மளதான் கொடுக்க போறானோ அப்படின்னு வேக வேகமா அந்த வீட்டை விட்டு வெளியே போலான்னு போனவங்க மெயின் டோரை திறந்துட்டாங்கங்க. ஆனா இந்த மாந்திரிகன் வந்து அந்த பொண்ணை பிடிச்சி கரெக்டா அந்த பூஜை நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துலயே வச்சு அப்படியே கழுத்தை அறுத்து அந்த பொண்ணை அப்படியே சாகடிச்சுட்டான். அந்த ரத்தத்தை வச்சு பூஜை மாந்திரிகம் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த ஊர்க்காரங்க என்னடா சத்தம் கேக்குது அப்படின்னு எல்லாருமே ஓடி வந்து பார்க்கும்போது அப்படியே கதவை திறந்தபடியே அந்த மாந்திரியன் அந்த பூஜையை செஞ்சிட்டு இருக்கிறத இவங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஊர் மக்கள்ல ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, எதுக்காக இவன் இப்படி பண்றான் அப்படின்னு சத்தம் போட்டு, எதுக்காக இப்படி பண்ற, உன் மனைவியவே எதுக்கு கொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இவன் ஒரு துஷ்ட மாந்திரிகன், யாரும் எதுவும் பேசாதீங்க, வாங்க அப்படியே வீட்டுக்கு போயிடலாம், நமக்கு ஏதாவது ஆகிடும், தன்னோட கட்டின பொண்டாட்டியவே இவன் நரபலி கொடுக்குறான் அப்படின்னா கண்டிப்பா நம்மளையெல்லாம் ஏதாவது பண்ணிடுவான், வாங்க நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு இப்படி ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு அப்படியே அந்த ஊர் மக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாந்திரியனும் அந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிட்டே தாங்க இருந்திருக்கான். அந்த ஊர் மக்கள் நிக்கிறதுமே பெருசுப்படுத்தாம. அதன் பிறகு அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் அந்த கிணத்துல போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த பொண்ணோட சடலத்தையும் எடுத்துட்டு போய் அந்த கிணத்துலயே போட்டுட்டு அப்படியே எதுவுமே நடக்காதது போல அந்த வீட்டுக்கு வந்து அவன் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டான். இதை எல்லாமே இந்த கிராமத்துல வாழ்ந்த அந்த தங்கவேலு அப்படின்றவர் பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. இவன் எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஒண்ணுமே புரியாமலே அப்படியே அவருக்கு அன்னைக்கு நைட் தூக்கமே வரலங்க. அடுத்த நாள் காலையில விடிது அந்த ஊருக்காரங்களே அப்படியே அந்த பக்கம் அந்த வழியா அவங்க அவங்க வயலுக்கு போறதுக்கே பயந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாந்திரிகனால நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு. அப்படியே ஊருக்காரங்க எல்லாம் ஒரு 2 நாள் வரைக்கும் அந்த பக்கமே போகவே கிடையாதுங்க. ஒரு சிலர் மட்டும் ஏதோ ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு அந்த வீட்டை தாண்டி அவங்க அவங்களோட அன்றாட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஒரு 4 நாள் வரைக்கும் தாங்க அந்த மாந்திரிகன் அந்த ஊர்ல இருந்திருக்காரு. 4வது நாள் நைட்டு ஒரு 11:30 12 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இந்த மாந்திரிகன் எப்பவும் போல அப்படியே பூஜை பொருட்களை எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கும் போது அப்படியே எதையோ பார்த்தபடியே அந்த மாந்திரிகன் அந்த வீட்டுக்குள்ள இருந்து என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, நான் பண்ணுன தப்பு தான், என்னை விட்டுரு, எனக்கு சக்தி வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு அந்த ஊருக்குள்ளேயே அப்படியே ஓட ஆரம்பிச்சுட்டாருங்க. அப்படியே ஒரு இடத்த பார்த்து அங்க யாருமே கிடையாதுங்க. ஆனா இந்த மாந்திரியன் அப்படியே என்னை விட்டுரு, என்னை விட்டுரு அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டே அந்த ஊரே ஃபுல்லா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே அப்படியே ரவுண்ட் வந்துட்டே இருக்காருங்க. ஒரு 2 மணி 2:30 மணி வரைக்கும் அந்த சத்தம் அப்படியே ஓன்னு அந்த அலறல் சத்தம் மட்டும் நல்லாவே அந்த ஊர் ஃபுல்லாவே கேட்கற மாதிரி அவ்வளவு ஒரு பயங்கரமா பயத்துல கத்திட்டு ஓடிட்டு இருக்கிறாரு.
அப்படியே ஒரு 2:30 3 மணி வரைக்கும் அந்த சத்தம் கேட்டுட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த சத்தம் எதுவுமே கேட்கவே இல்லை. அதன் பிறகு இந்த ஊர் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் இந்த மாதிரிதான் மாந்திரிகன்ல அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு கத்திட்டு கிடப்பான் அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம யாருமே வீட்டை விட்டு வெளியே வரலங்க. நமக்கு ஏதோ ஆகிடுமோ நம்ம வெளியே போனா அப்படின்னு. அதன் பிறகு இந்த மாந்திரிகன் கத்தி முடிச்சு ஒரு 3 மணி 3:30 மணி ஆயிடுச்சுங்க. அப்போதான் ஒரு ஒருத்தரா சத்தம் எதுவும் கேட்கலையே அப்படின்னு மெதுவா எட்டி பாக்குறாங்க. அப்போ அந்த தெருவுல யாருமே கிடையாது. சரி, அவன் ஏதோ போய் படுத்திருப்பான் போல கத்திட்டு அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. விடியற் காலையில ஒரு 5 மணி 5:30 மணி ஆகுதுங்க. அந்த நேரத்துல இந்த மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் பால் கறக்கிறதுக்காக அவங்க அவங்க வயலுக்கு போவாங்க இல்லையா? அப்படி போகும்போது இந்த மாந்திரகனோட வீடு வந்து ஓப்பன்லயே தாங்க இருக்கு. அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் அந்த பக்கம் இந்த பக்கம் வர்றவங்க போறவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே அந்த மாந்திரியன் எங்க அப்படின்றத யோசிக்கவே இல்லை. அதன் பிறகு அப்படியே நல்லா விடிஞ்சிருச்சுங்க. மணி ஒரு 9 மணி 9:30 மணி பக்கம் ஆகுது. அப்போ இந்த வயல்ல போயிட்டு மாடு மேய்க்குவாங்க இல்லையா? அந்த மாடு மேய்க்க போன ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, அப்படியே ஆன அலறிக்கிட்டே இங்க வாங்க எல்லாரும் ஓடிவாங்க எல்லாரும் ஓடிவாங்கன்னு கத்திக்கிட்டே வர்றாரு. அப்படியே கத்திக்கிட்டே ஓடி வந்த அந்த நபர் ஊர்ல ஒரு மத்திய பகுதியான இடத்துல நின்னுக்கிட்டு அப்படியே அங்க ஒரு பொண்ணோட சடலத்தை பார்த்தேன், அந்த பொண்ணோட சடலத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அலறிட்டு இருக்காருங்க. யாரோட சடலத்தை பார்த்தா யாரு என்ன அப்படின்னு கேட்கும் போதுதான் இந்த மாந்திரிகனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணோட உடம்பு வந்து அங்கதான் இருக்கு, பயங்கரமான நாத்தமா இருக்கு, அப்படியே அந்த உடம்பு ஃபுல்லாவே அப்படியே புழு வச்ச மாதிரி இருக்கு, வாங்க வாங்க அப்படின்னு அந்த ஊர்க்காரங்களை எல்லாம் இழுத்துட்டு அங்க போறாங்க. அப்படி போன பிறகுதான் இந்த ஊர்க்காரங்களுக்கும் தெரிஞ்சிருக்குங்க அந்த பொண்ணோட சடலம் இங்கதான் இருக்கு அப்படின்னு. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, சரி சாகதான் அடிச்சுட்டா கண்டிப்பா இந்த இறுதி சடங்கெல்லாம் அவனே பண்ணியிருப்பான், எங்கேயாவது எடுத்து போய் புதைச்சிருப்பான் அப்படின்னு தான் இந்த ஊர்க்காரங்களும் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது அப்படின்றது அன்னைக்குதான் அவங்களுக்கும் தெரியும். அதன் பிறகு என்னடா பண்றது அப்படின்னு யோசனை பண்ணினவங்க அந்த பொண்ணோட ரிலேட்டிவ் வந்து பக்கத்து ஊர்ல இருக்காங்க, அவங்களுக்கு தகவல் சொல்லி அதன் பிறகு அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு தகவல் சொல்லி அவங்க எல்லாம் வந்து சேர்றாங்க. வந்து சேர்ந்த பிறகு அந்த கிணத்துல இருந்த அந்த பொண்ணோட உடம்பை எடுக்கிறதுக்கும் இந்த ஊர்க்காரங்க யாருமே முன் வரல. ஒரு சிலர் மட்டும் தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே மேல கொண்டுட்டு வந்து அந்த பொண்ணோட ரிலேட்டிவ் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையுமே கொடுத்த பிறகு அவங்களும் ஓன அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த ஊர்க்காரங்களெல்லாம் சொன்னதை கேட்டுட்டு இவங்க இன்னும் பயங்கரமா அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் தெரியாம தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவர் ஒரு மாந்திரிகர் அப்படின்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதன் பிறகு என்னடா பண்றது அப்படின்னா அந்த பொண்ணோட சடலத்தை அவங்களோட ஊருக்கே எடுத்துட்டு போய் இறுதி சடங்குலாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதன் பிறகுதான் இந்த ஊர்ல இன்னும் பயங்கரமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணோட சடலத்தை எடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த கிணத்து பகுதியில ஒரு சிலர் பகல்ல மாடு மேய்க்க போவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாடு மேய்ச்சிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது ஒரு 6 மணி 6:30 மணி பக்கமா அந்த வழியா வந்தாங்க அப்படின்னா ஒரு பொண்ணு அப்படியே என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு அந்த கிணத்துக்குள்ள இருந்து சத்தம் கேட்கற மாதிரி ஒரு சிலர் பார்த்திருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த ஊர்ல இன்னும் ஒரு விஷயம் நடக்குது.
என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த தங்கவேலு வீட்டுல இருந்து ஒரு 2 வீடு தள்ளி தானே அந்த வீடு இருக்கு, அந்த பொண்ணோட இறந்த வீடு. அந்த பொண்ணோட வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு அப்படியே நடு ராத்திரியில தலை மட்டும் இல்லாம வெறும் இந்த கழுத்து பகுதியோட மட்டும் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு கோரமான உடம்போட அப்படியே அந்த தெருவுல நடந்து வர மாதிரியும், என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு ஒரு வீட்டு கதவையும் தட்டுற மாதிரியும் இந்த சத்தம் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கு எல்லாருக்குமே. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தங்கவேலு அப்படின்றவரோட பக்கத்து வீட்டுக்காரர், அந்த மாந்திரிகர் வீட்டுக்கும் இந்த தங்கவேலுக்கும் இடைப்பட்ட ஒரு வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்காரங்க யதார்த்தமா அந்த வீட்டுல அந்த அம்மா பாத்ரூம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அப்படி வரும்போது இந்த அம்மா அப்படியே வீர்னு கத்துறாங்கங்க. அந்த ஊருக்கே கேக்குற மாதிரி கத்திருக்காங்க. ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த அம்மா கிட்ட வந்து எல்லாருமே அப்படியே அந்த அம்மா ஒரு நிமிஷம் அப்படியே சிலை மாதிரி ஆயிட்டாங்க. உலுக்கி உலுக்கி கேட்கும் போதுதான் அந்த அம்மா ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாந்திரியனோட வீட்டுல இருந்து அப்படியே ஒரு பொண்ணு அப்படியே மெதுவா நடந்து வர மாதிரி வந்து திடீர்னு அந்த தலை மட்டும் காணாம போயிடுச்சுங்க. அப்படியே அந்த தலை அப்படியே தனியா பிச்சுக்கிட்டு கீழே விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்துருக்காங்க. அப்படியே அந்த அந்த தலை இல்லாத அந்த உடம்பு மட்டும் அந்த தெரு வழியா அப்படியே என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு வேகமா ஓடுற மாதிரி பார்த்திருக்காங்கங்க. பார்த்தவங்க தான் இப்படி கத்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியுங்க, இந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணோட ஆன்மா வந்து நைட் நடுராத்திரில கத்துது, ஒரு ஒரு வீட்டு கதவும் தட்டுது, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு தட்டுது அப்படின்றது தெரியும். ஆனா அப்போதும் அப்படியே நிஜமாலும் அவங்க கண் எதிர்க்க அந்த பொண்ணோட உருவத்தை அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு கை காலும் நடுக்கமே எடுத்துருச்சுங்க. ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் அந்த பதட்டமோ பயமோ அந்த நடுக்கமோ நிக்கவே இல்லை. அதன் பிறகு இந்த ஊருக்காரங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாட்டாமை மாதிரி இருப்பாங்களா, அவங்கள போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அவரு என்ன பண்றாருன்னா, இந்த ஊரை காப்பாத்தணும் அப்படின்னா நம்ம இதுக்கு ஏதாவது பண்ணணும், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னா இவனை மாதிரியே உள்ள நல்ல ஒரு மாதிரியனை பார்க்கணும், இல்ல அப்படின்னா நம்மளோட காவல் தெய்வமான மாகாளியம்மன்ட்ட குறி கேட்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாருமா சேர்ந்து அந்த கோவில் முன்னாடி வந்துட்டாங்க. அந்த கோவிலுக்கும் பூஜை நடக்குது அந்த மாகாளியம்மன். அப்படியே பூஜை செஞ்சுட்டு இருந்த அந்த பூசாரி கொஞ்ச நேரத்துல அப்படியே ஆவேசமா ஆட ஆரம்பிச்சுட்டாருங்க. அப்போ அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, எனக்கு திருவிழா எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து நான் தீர்வு காண்றேன், என்னால முடியாதது எதுவுமே கிடையாது, நான் உங்களை எல்லாரையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த மாகாளி அம்மன் அந்த அருள் பெற்ற அந்த பூசாரி சொல்லிட்டு இருக்காரு. சொன்ன பிறகுதான் இந்த ஊர்க்காரங்களுக்கு கொஞ்சம் அப்படியே நிம்மதியா இருக்குங்க. திருவிழா எடுத்தா கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் சரியாகிரும் அப்படின்னு. அதன் பிறகு அப்படியே ஒரு வாரத்துல நல்ல நாள் வச்சு இந்த கோவிலுக்கு வந்து திருவிழாவை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணி 2 நாள் இருக்குங்க. அப்பவும் இந்த அம்மன் வந்து ஊர்வலமா வருவாங்க இல்லையா, அப்படி வரும்போது ஊர் மக்களே பின்னாடி முன்னாடி சாமி ஊர்வலம் போயிட்டு இருக்கு, பின்னாடி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஊர்வலம் வந்த அந்த சாமி அந்த மெத்த வீடு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அந்த மாந்திரிகனோட வீடு. அந்த வீட்டுக்கு நேரா வந்து அதுக்கப்புறமா நகரவே இல்லைங்க. ஒரே இடத்துல அப்படியே நின்றுட்டு இருக்கு. நின்ன கொஞ்ச நேரத்துல இந்த மாகாளி அம்மனோட பூசாரி இருக்கார் பாத்தீங்களா, அவருக்கு அருள் வாக்கு வந்துருச்சுங்க. அப்படியே ஆவேசமா கத்துறாரு, கதறாரு. இந்த வீட்டுக்குள்ள வேக வேகமா ஆவேசமா ஓடி போயிட்டு அப்படியே இந்த ரூம், பெட்ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரூம்குள்ள போயிட்டு இனிமேல் நீங்க வரக்கூடாது, வந்த அப்படின்னா உன்னை நான் அப்படியே இந்த பிரபஞ்சத்திலே வாழ விட மாட்டேன், நீ இங்க இருக்கவே கூடாது, போயிரு போயிரு அப்படின்னு அப்படியே அலற ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு மீண்டும் அப்படியே ஒரு கனல் பார்வையோட ஆவேசத்தோட அந்த பூசாரி திடு திடு திடுன்னு அந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியே ஓடி வந்தவர் நேரா கோவிலை பார்த்து ஓட ஆரம்பிச்சிட்டாருங்க. இனிமே நீங்க வரக்கூடாது அப்படின்ற ஒரு சத்தத்தை விட்டுக்கிட்டே. அதன் பிறகு மறுபடியும் இந்த சாமி வந்து ஊர்வலமா அந்த ஊர்க்காரங்களோட அப்படியே வந்துட்டு இருக்குங்க. வந்து அந்த கோவிலை வந்து சேர்ந்துட்டாங்க. அப்படி கோவில் வந்த பிறகும் இந்த பூசாரி வந்து அப்படியே அந்த அருளோடயே இருக்காருங்க. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அவளை நான் விரட்டிட்டேன், ஆனா அந்த மாந்திரிகன் இப்போ உயிரோட இல்ல, அவன் பண்ணின பாவத்துக்கு அவனே கொடூரமான முறையில இறந்து போயிட்டான், அவனுக்கு இந்த சக்திகள்லாம் நிறைய வரணும் வரணும் அப்படின்றதுக்காக நிறைய பூஜைகள் எல்லாம் செஞ்சு ஒரு வழியா அந்த பூஜையின் ரிஃப்ளெக்டாவே அவரும் இறந்து போயிட்டாராங்க. இந்த விஷயத்தையும் அந்த மாகாளி அம்மனோட அருள் பெற்ற அந்த பூசாரி சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இந்த பொண்ணோட ஆன்மா இனிமேல் அந்த வீட்டுல இருக்காது, இருந்தாலும் அந்த வீட்டு பக்கம் யாரும் போகாதீங்க, அந்த வீட்டை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பூசாரி சொல்லியிருக்காரு. சொன்னதும் இந்த ஊருக்காரங்க ஆல்ரெடி அந்த வீட்டு பக்கம் போகிறதுக்கே அவங்களாம் பயந்துட்டு தான் இருந்தாங்க. அதே அப்படியே அந்த அருள் பெற்ற பூசாரி அடுத்த நாள் காலையில வந்து அவரே அவரோட கையாலேயே நல்லா அந்த வீட்டை லாக் பண்ணிட்டு போயிருக்காருங்க, பூட்டு போட்டு. அதன் பிறகு அந்த வீட்டு பக்கம் யாருமே போகவும் இல்லை. அப்படியே அந்த வழியா போகிறது மட்டுமா, அந்த வீட்டை யாரும் பயன்படுத்துறதே கிடையாது. அதுக்கப்புறம் காலப்போக்குல கொஞ்ச நாள்ல 1990ஆம் காலகட்டத்துல அந்த வீட்டை வந்து ஃபுல்லா நிரவிட்டாங்கங்க. அந்த வீட்டுல யாருமே இல்லை. இப்போ இந்த ஊர்ல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் சிஸ்டர். இந்த நிகழ்வு எங்களோட தாத்தா காலகட்டத்துல நடந்தது. இப்போ வரைக்கும் அந்த இடத்து பக்கம் போகிறதுக்கு எங்க தாத்தா கொஞ்சம் பயந்துட்டே தான் போவாரு. இந்த இடத்துலதான் அந்த மாந்திரிகனோட வீடு இருந்துச்சு, இந்த வீடு இடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை பத்தி பேசும்போதுதான் எனக்கு தெரியும் இங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு. எங்க ஊர்லயும் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு எங்க தாத்தா சொல்லிதான் சிஸ்டர் தெரியும். இப்போ காலப்போக்குல அந்த இடமுமே ஒரு சாதாரணமா இடம் மாதிரி மாறிடுச்சுங்க. மக்கள் போறதுக்கு வரத்துக்கு அதிகமா பயப்படுறது கிடையாது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை ராகுல் அப்படின்றவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை சொல்லி அனுப்புன ராகுலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.
இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரிலேட்டிவ்லயோ அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ல யாருக்காவது அமானுஷ சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா அந்த சம்பவத்தை அப்லோட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் வந்து நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான அமானுஷ்யமான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.